கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகணியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகணியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரித்திடுவாய். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் அடைந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலில் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு வீழ்ந்திடுவான். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திர.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து இரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாக இருக்கின்றன. ஒரு அருமையான வார்த்தை பார்த்துக்கோங்க. அந்த வார்த்தையினுடைய பொருள் அப்படியே நமக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஆறுதலையும் அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு சுவிசேஷகனுடைய வேலை வேலை என்ன அப்படின்னா சமாதானத்தை கூறுவது தான் சுவிசேஷகனுடைய வேலை. சமாதானத்தை கூறு சமாதானம் பண்ணியவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி மலைப்பிரசங்கத்தில் ஆண்டவர் சொல்லுவார். இப்போ சமாதானம் கூறுவது தான் சுவிசேஷகனுடைய வேலை. ஒரு சுவிசேஷகர் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வந்துன்னா அதுக்காக சமாதானத்தை கூறி அவங்களுக்கு அவங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவதுக்கு தான். ஏன்னா சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சீசர்கள் அவர்களுடைய அவருடைய சுவிசேஷ ஊழியம் செய்கிறவங்க அவங்களும் சமாதானத்தை சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவித்து நல்ல காரியங்களை சொல்லணுமா. நல்ல காரியம் என்னது? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது நல்ல காரியம். அவர் மக்களுக்கு நன்மை செய்தது நல்ல காரியம். அவர் நோயாளிகளை குணமாக்குனது, வியாதியை குணமாக்குனது எல்லாம் நல்ல காரியம். இந்த நல்ல காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கணும். சுவிசேஷமாய் அறிவிக்கணும். அப்போ நல்ல காரியங்களை சுவிசேஷமாக அறிவிக்கிறது ஒரு சுவிசேஷனுடைய வேலை. அடுத்தது ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி. ரட்சிப்புனா என்னது? விடுதலை. விடுதலையே சொல்லணும். விடுதலை கிடைக்கும் உனக்கு, ஆண்டவர்கிட்ட வந்தால் விடுதலை கிடைக்கும். இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுக்கிறவர், அவர் பேரே ரட்சகர் தான். இயேசுனாலே ரட்சகர் தான், மீட்பர் தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணும். பிரசித்தப்படுத்தணும்னா எல்லாருக்கும் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சொல்லணும். ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சொல்லணும். தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள். இந்த சுவிசேஷனுடைய வேலை இந்த நாலு வேலையும் சமாதானத்தை சொல்லணும், நற்காரியங்களை அறிவிக்கணும், ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணும், உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் அப்படின்னு என்ன செய்யணும் சொல்லணும். ராஜரிகம் பண்ணுகிறார், உன் தேவன் தான் ஆளுகிறவர், அவர் தான் ஆட்சி செய்கிறவர், அவர் தான் எல்லாவற்றுக்கும் தலைமையானவர் அப்படின்னு சொல்லணும். இந்த நான்கு காரியங்களையும் சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள், இந்த நாலு காத காரியங்களையும் சொல்லுகிற சுவிசேஷனுடைய கால்கள் வந்து மலைகளின் மேல் எவ்வளோ அழகாக இருக்கின்றன. இந்த நாளில் சுவிசேஷ ஊழியம் செய்கிற மிஷினரிகள், மலைவாழ் மக்கள் மத்தியில் செய்கிற ஊழியங்கள், இன்னும் மலை பிரச பிரதேசங்களை போய் ஏறி ஏறி சொல்லுகிற சுவிசேஷர்கள், இன்னும் பாதம் பா பாதரட்சை அணியாமல் கூட சில பேர் என்ன செய்வாங்க, ஊழியம் செய்வாங்க. பல இடங்களில் நடந்து சென்று ஊழியம் செய்கிறவங்க, இவங்களுடைய பாதங்கள் வந்து மலைகளின் மேல் எவ்வளோ அழகாக இருக்கிறன்னு சொல்லி சுவிசேஷகனுடைய பாதங்களை பற்றி ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அந்த பாதங்களை கூட ஆண்டவர் செய்றாரு, நேசிக்கிறார். அவருக்காக அலைகிற கால்கள், அவருக்காக அலைகிற கால்களை ஆண்டவர் விரும்புகிறாரு. சுவிசேஷம் சொல்லுகிற கால்களை விரும்புகிறாரு. அந்த கால்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுதாரு. கால்களுக்கு பாதரட்சை அணிந்துட்டு நம்ம வந்து இருக்குது, அது ஒரு அழகு கிடையாது. அவருடைய சுவிசேஷத்தை சொல்லுகிற அந்த பாதங்கள் தான் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாதங்களை பற்றி வர்ணிக்கிறாரு. அப்போ கிறிஸ்துவனுடைய பாதங்களும் அப்படித்தான். அவருடைய பாதங்கள் வந்து சுவிசேஷத்துக்காக அலைந்து திரிந்த பாதங்கள். அது வந்து அந்த தேசம் முழுவதும் சுற்றி திரிந்தது. சுற்றி திரிந்து அநேகருக்கு என்ன செய்து விடுதலை கொடுத்தது, அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவித்தது, அநேகருக்கு நன்மைகள் செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி தான் அவருடைய வேலையை செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் இந்த மாதிரி என்ன செய்யணும், அலைந்து திரிந்து ஆண்டவருடைய வேலையை செய்கிறதுனால அவங்க பாதங்களை ஆண்டவர் அழகாக இருக்குன்னு சொல்லுதாரு. எவ்வளோ பெரிய நற் எவ்வளோ பெரிய நற்சாட்சி பார்த்தீங்களா? இந்த சாட்சி நம்மளுக்கு உண்டா, நமக்கு உண்டா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன யோசித்து பார்க்கணும். நம்ம ஆண்டவருக்காக எங்கெல்லாம் அலைஞ்சிருக்கோம், அவருடைய வார்த்தையை சொல்கிறதுக்கு, அவருடைய சமாதானத்தை சொல்கிறதுக்கு, நல்ல காரியங்களை சுவிசேஷமாக சொல்கிறதுக்கு, அவருடைய ரட்சிப்பை மற்றவங்களுக்கு பிரசித்தப்படுத்துறதுக்கு, உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்முடைய பாதங்கள் அலைஞ்சிருக்கா? இல்லை வீணான காரியங்களுக்காக நம்முடைய பாதங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா? இதை நம்ம யோசித்து பார்ப்போம். ஆண்டவரே, என்னை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய பாதங்கள் அழகாக இருக்கணும்னா நான் உமக்கு ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுடைய பாதங்களை ஆண்டவர் நிச்சயமாகவே என்ன செய்கிறார், பாதுகாக்கிறார். அதனால் நாம் அதுக்காக நன்றி சொல்லுவோம். ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவன் என உணர்ந்தேன், அருகினில் தயங்கி நடை பயின்றேன், பின்னே வாயென முன் சென்றார், பின்னே வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவன் என உணர்ந்தேன். நாம் ஆண்டவருடைய அழைப்பின் குரல் கேட்டு அவருடைய சுவிசேஷத்தை செய்கிற பிள்ளைகளாய் காணப்படும்படியாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். நாங்களும் உடைய சுவிசேஷ பணியை செய்யும்போது எங்களுடைய பாதங்களும் அழகாக இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்களே, அந்த நல் நல்ல சாட்சியை நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களை.